நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது இந்த ஏப்ரல் மே மாதம் லீவ்லிங்க எல்லாம் கிளம்பி அப்பத்தா வீட்டுக்கு போயிடுவோங்க. அங்கே போய் எல்லாம் விளையாடி எல்லாம் முடிச்சு படுக்க போகும்போது அப்பத்தா கிட்ட அப்பத்தா கதையை சொல்லு கதையை சொல்லுன்னு கேட்போம். அப்போ அப்பத்தா ஒரு கதை சொல்லுச்சுங்க. அந்த கதை எனக்கு ஏன் ஞாபகம் வந்துச்சுன்னா, இப்போ ஊட்டியில் நடந்த விஷயம் அதே மாதிரி இருக்குதுங்க. அப்பத்தா சொன்ன கதை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? எங்கள் அப்பத்தாவோட ஊருக்கு பெரிய பேச்சாளர் ஒருத்தர் நான் பேச போகிறேன்னு வரேன்னு சொன்னாராம்மா. அவர் பேர் ஏதோ தன்னக்கரம் வேணக்கரம்னு சொன்னாங்க. நமக்கு பேர்லாம் ஞாபகம் இல்லை. அவரை கூட்டிட்டு வந்த ஒரு பேர் ஏதோ ரவியாம்மா. இந்த ரவியும் அந்த தன்னக்கரம் சேர்ந்து பேசுறதுக்கு வந்தாங்களாம்மா. அன்னைக்குன்னு ஒருத்து ஊருக்குள்ள ஒருத்தரும் வரலையாம்மா, எல்லாம் வெளியூருக்கு போயிட்டாங்களாம். அப்புறம் எங்க கிராமத்துல மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறாரு ஒரு படிக்காத ஒருத்தர், அவரு வேறு கூட பார்த்தசாரதி. அப்புறம் அந்த பையன் மட்டும் போய் கையை கட்டி நின்று போட்டு மேடையவே மாலாக்கு பார்த்துக்கிட்டு இருந்தானாம்மா. அந்த மேடையில இருந்த ரவி பார்த்தசாரதி கிட்ட சொன்னாரம்மா, என்னப்பா அத்தனை பேர் வருவாங்கன்னு நினைச்சேன், நீ ஒருத்தன் தான் இருக்கிற, உன் ஒருத்தனுக்கு நான் என்ன பேசுறது அப்படின்னு கேட்டாராம்மா. நம்ம பார்த்தசாரதி படான்னு இருந்துச்சு போட்டுங்க, என்ன நினைச்சாருன்னு தெரியல. நீ என்ன பேச போறேன்ல எனக்கு தெரியாது, ஆனா நான் ஒரு மாடு மேய்க்கிறவன், நான் மாட்டுக்கு தொட்டியில கழனி தண்ணியை கரைச்சி வைப்பேன், எந்த மாடுக்கு தாக அடிக்குதோ அதை போய் குடிக்கட்டும், அதை எத்தனை மாடு குடிக்குதுன்னெல்லாம் நான் எண்ணிட்டு இருக்க மாட்டேன், ஆனா கழனி தண்ணியை கறந்து வச்சுட்டே இருப்பேன், அது என்ற கடமை. ரவிக்கு செருப்படுத்து செவனிலே அரைஞ்ச மாதிரி இருந்தது. ஆட தப்பி பண்ணி போட்டோமேடா. அதுக்கப்புறம் தான் எத்தனை பேர் வந்தாலும் நமக்கு முக்கியம் இல்லை, நம்ம பேச வேண்டியது பேசிட்டே இருப்போம் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. கேட்க வந்த ஆளுங்க கூட்டத்தை விட மேடை மேல இருக்கிற ஆளுங்க கூட்டம் ஜே ஜேன்னு இருக்குதாமா. அப்புறம் அந்த மைக் செட் கட்ட வந்தவங்க, லைட் வைக்க வந்தவங்க, தண்ணி பாட்டில் போட வந்தவங்க, அப்பா என்ன கூட்டம் என்ன கூட்டம். ஆனா கேட்க வந்தவர் பார்த்தசாரதி மட்டும்தான். பாருங்க, கதையை விட்டு போட்டு வெளியே போயிட்டேன். இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். எங்க தோழர் கூரா தலைமையில மறியல் பண்ண போயிருக்கிறாங்க. ஆடா அவங்கள கூப்பிட்டு உள்ள உட்கார வச்சிருந்தாலே அரங்கம் ஹவுஸ்ஃபுல்லா இருந்திருக்கு. அத்தனை பேரும் அங்க இருக்கிற துணைவேந்தர்களை விட அறிவாளிங்க. கீழே இருக்கிறவங்கள மட்டும் இல்லைங்க, மேல இருக்கிறவங்களையும் சேர்த்திக்கங்க. ஐயோ, அப்பத்தா கதையை விட்டு போட்டு என் கதையை பேசிக்கிட்டு இருக்கிற. சரி, நம்ம அப்பத்தா கதைக்கு வந்துருவோம். அப்போ அந்த தனகர் என்ன பண்ணாராமா, பார்த்தசாரதிக்கு வேண்டி எடுத்து வச்சது பூரா பேசு பேசுன்னு பேசி விட்டாராமா. 3 மணி நேரத்துக்கு மேல முக்கு முக்குன்னு முக்கி பேசு பேசுன்னு பேசிட்டாராமா. அப்பா, இப்ப என் மனசு நிறைஞ்சே போச்சு, இன்னைக்கு தான் நான் திருப்தியா பேசியிருக்கேன் அப்படின்னு நினைச்சாராம். அப்போ பாவமா கேட்டுட்டு இருந்த அந்த பார்த்தசாரதியை கூப்பிட்டு, பார்த்தசாரதி பார்த்தசாரதியே, எப்படி இருந்துச்சு என்ற பீச்சு அது ஸ்பீச்சு அப்படின்னு கேட்டாராம்மா. பார்த்தசாரதி யாரு? படிக்காதவன், மாடு மேய்க்கிறவன். அவன் என்ன தெரியுமா சொல்லியிருப்பான்? ஐயா தனகரே, நான் 30 மாட்டுக்கு கழனி தண்ணியை கரைச்சி வச்சேன்னா அது குடிக்கிறது ஒரு மாடு அப்படிங்கிறதுக்காக அந்த 30 மாட்டோட தண்ணியும் அந்த ஒரு மாட்டுக்கு திணிச்சிட மாட்டேன் அப்படின்னு சொன்னானாமா. இன்னொரு செருப்பு எடுத்து தனகரோட தலையிலே அடிச்ச மாதிரி இருந்துச்சாமா. மொதல் செருப்பு ரவியோட செவனில, ரெண்டாவது செருப்பு தனகரோட தலையில. நான் ஏன் தெரியுமா பார்த்தசாரதிய மாடு மேய்க்க விட்டேன்? அவங்க எப்ப பார்த்தாலும் நம்மளை குப்பனம் சுப்பனம் தான் சொல்லுவாங்க. அதனால தான் கொஞ்ச நாளுக்கு பார்த்தசாரதி மாடு மேய்க்கட்டுன்னு மாடு மேய்க்க விட்டேன். கோச்சுக்காதீங்க. அவ்வளவுதானுங்க. எங்க அப்பதான் சொன்ன கதையை கேட்டு உளுந்து உளுந்து சிரிச்சனுங்க. 45 பேருக்கு சேரை போட்டிருக்கிறாங்க, ஆனால் 45 பேர் வரலையா. 41 பேர்த்துக்கு டீ பிஸ்கட் வச்சிருக்கிறாங்க. டீ பிஸ்கட் சாப்பிட்றதுக்கு ஆள் வரல. ஆட மத்தியானம் சாப்பாட்டுக்கு முந்தா நேற்று தானே நான் ஆர்டர் கொடுத்தேன் அந்த சமையல்காரருக்கு. 9 பேர்த்துக்கு அவர் என்னத்தை சமைச்சிருப்பாருன்னு யாருக்கு தெரியும். ஆனால் பில்லை பாருங்க, 500 பேர்த்துக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன். ஏனுங்க நிதி அமைச்சரே பார்த்துங்க, பில்லை சரியாக செக் பண்ணிவிட்டு அப்புறம் பாஸ் பண்ணுங்க. எங்கள் அப்பத்தான் சொல்கிற மாதிரி ஊரா வீட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே நல்லா எடுத்து அள்ளி தெளிச்சிடாதீங்க. நல்லா பில்லை தரவா செக் பண்ணிக்கோங்க. 9 பேர் வந்திருக்கிறாங்க, மைக் செட்டு தண்ணி போட வந்தவங்க, இவங்களெல்லாம் சேர்த்து 28 பேர்த்துக்கு மேலே ஒரு ஆளுக்கு அங்கே வேலை கிடையாது. 29வது ஆள் பில் வந்தால் கூட பில்லை நிப்பாட்டி போடுங்க. தங்கமுங்க ஞாபகம் இருக்குல்ல, நெய்யே கையே மனசில் வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் கதையை சொன்னவ நீதியை சொல்லாமல் விட்டு போட்டேன்னு பாருங்க. இது எங்கள் அப்பத்தான் சொன்னது. எவ்வளவு மாடு வருதுங்கிறதையும் பார்க்கணும், எத்தனை மாட்டுக்கு எத்தனை தண்ணி வச்சா போதுங்கிறதையும் பார்க்கணும். வெட்டியா வீண் விளம்பரத்துக்கு விளக்கடை மாதிரி வேலை பார்க்கக்கூடாது. சொந்த காசுனா எண்ணி செலவு பண்ணுவேன், அடுத்தவன் காசுனா அள்ளி வீசுவேன். இதெல்லாம் எங்கள் அப்பத்தா சொன்னது, நான் சொன்னதா நினச்சிக்காதீங்க. வேற என்ன பண்ணுறது, நான் சொன்னதாவே நினச்சிக்கோங்க. ஏனுங்க ரவி, உங்களுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? ஊருக்கு போகிற நேரத்தில் இந்த மானத்துக்கு எடுத்துக்கிட்டு மரியாதையை கெடுத்து போட்டு ஏனுங்க இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடணுங்க. நல்ல பேர் வாங்குறது எப்படி கஷ்டம் தெரியுமா ரவி? கெட்ட பேர் வாங்குறது ரொம்ப ஈஸி தான். 5 வருஷமா 6 வருஷமா நீங்க வாங்கிட்டு இருக்கீங்களே. இங்க மட்டுமா அந்த நாலாங்கத்துல இருந்து இப்படித்தான் போற பக்கமெல்லாம் பொடனிலே அடிச்சு அமிச்சாங்கன்னா புத்தி வரணுமா வரக்கூடாதா ரவி? ஒத்து ஆள் எட்டி பார்க்கல, கிடந்தா கெட போனா போனா ஆயிப்போச்சாங்க. தமிழ் மண் தமிழ் மண்ணு சொல்றீங்கல்ல, தமிழ்நாட்டுல வந்தாவது கொஞ்சம் மான மரியாதையை காப்பாத்திருக்கலாம். உங்களுக்கு மட்டுமா அந்த நிலைமை? அந்த தன்னகருக்கும் அதே தானே நிலைமை. ஆமா, அவர் அதை கூட்டிட்டு வந்தீங்க, அவர் வந்து என்ன வேச போறாரு? இதுக்கு நீங்க அங்கிருந்தே டிவியில வர மாதிரி ஜூம்ல வந்திருந்தா செலவு மிச்சமா இருக்குமா? சரி சரி, என்ன பண்றது, அங்க வெயில் ஜாஸ்தியா இருக்குன்னு இங்க வந்து இருக்கலாம்னு நினைச்சிருக்கீங்க. ரெண்டு பக்கம் குவார்டர்ஸ் இருக்குது, குழுன்னு இல்லாம என்ன பண்ணும்? இந்த தமிழக முதல்வருக்கு நான் அன்னைக்கே நாம சொல்லியாச்சு, செய்ய மாட்டேங்கிறாரு. ஏனுங்க அந்த ஒத்த ஆளுக்கு ஒரு பெட்ரூம் வீடே பெருசுங்க, அந்த ஆளுக்கு எதுக்கு இச்சோடு ஊத்த கொடுத்துருக்கீங்க? அங்க அச்சோடு ஊடு, இந்த பக்கம் ஊட்டி வந்து பார்த்தா அத்தச்சோடு பங்களா. யாரு காசு நினைச்சிட்டு இருக்கீங்க? எல்லாம் நெய்யும் கையும் தான் போங்க. அப்புறம் சொல்ல மறந்துட்டேனுங்க, அடுத்த வருஷம் நம்ம ஊட்டி மாநாடு, தயவுசெய்து ஒரு 4-5 பேர் வந்துருங்க. அப்புறம் அவங்களுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, அந்த இனோவா கார் எடுத்தீங்கன்னா நல்லா ஒட்டுக்கா போயிடலாம்ல, பெட்ரோல் செலவு கம்மி பண்ணலாம். அடுத்த வருஷம் இனி எவ்வளோ போகுமோ பெட்ரோல் யாருக்கு தெரியும். இல்லைன்னா ஒன்று பண்ணுங்க, அடுத்த வருஷம் இன்னும் ஆள் கம்மியாயிருவாங்களா, டூ வீலர் எடுத்து போட்டு ஏ தோஸ்து ஹே அப்படின்னு ஜாலியாக போயிருங்க. அதுதாங்க சரியா இருக்கும். ஏன்னா பிரச்சனை இல்லை பார்த்தீங்களா. நாம இனி என்னத்தை போய் சொல்றது, ஆளுநருக்கு நம்ம சொல்றதெல்லாம் என்ன புரியவா போகுது? எல்லாம் சொல்லி போட்டாங்க, ஆளு வரல ஆளு வரல ஆளு வரல. ஆனா ஆளுநர் மட்டும் வந்துட்டாரு. நேத்தே தான் அந்த படிச்ச பசங்களையெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு ஏதோ பேசுறீங்களாமே, என்னது பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கிறாங்க, அவையிலெல்லாம் கூப்பிட்டு நீங்க பேசுறதுக்கு என்ன ரவி இருக்குது? ரிஷிகள் நாட்டை உருவாக்கினார், அதெல்லாம் அந்த பசங்க சொல்லுவாங்க, அந்த பசங்க ஒத்துக்குவாங்களா? எல்லாம் கொல்ல படிப்பு படிச்ச பசங்க, ரவிக்கும் புரியாது, கூட இருக்கிற ஆளுங்களுக்கும் புரியாது. என்னத்த பண்றது, இவருக்கு எப்படி புரியற மாதிரி சொல்றதுன்னு எனக்கும் புரிய மாட்டேங்குது. அப்பதான் கதையெல்லாம் சொல்லியிருக்கிற பாச்சாதி மாடு மேய்க்க போன கதையெல்லாம் அப்புறம் பார்த்து சூதானமா வீட்டுக்கு போய் இந்த பென்ஷன் வர்றதெல்லாம் வாங்கி போட்டு அப்படியே சாப்பிட்டு போட்டு சாய்மான நாக்காளின்னு படுத்தே கடங்க. அவ்வளோதான் ரவி. இதை கூட நான் கோபத்தோடு சொல்கிறேன்லாம் நினச்சிக்காதீங்க, புன்னகையோட தான் சொல்கிறேன். நம்ம புன்னகை சேனலில் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்தி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் அடுத்த வருஷம் மாநாடு நடத்தலாமா வேண்டாமான்னு தெரியும். சரியா? வணக்கம். நன்றி. வேணாம் நீங்கள் வச்சுக்கோங்க, ஆறு வேண்டாம்னு சொல்கிறான். நன்றி, வணக்கம்.